வணக்கம். Thaiveedu, May 2025. கதை சொன்ன சுவரொட்டிகள். எழுதியவர் ஓவியர் ஜீவா. வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. திரைப்படங்களுக்கும் ஏனைய பண்டங்களைப் போலவே விளம்பரங்கள் முக்கியம். மக்களிடம் திரைப்படங்களை எடுத்துச் செல்வதில் விளம்பரத்திற்கு முக்கிய பங்குண்டு. மாட்டு வண்டியில் இருபுறமும் தட்டிகளில் போஸ்டர் ஒட்டிக்கொண்டு நோட்டீஸ் கொடுத்தபடி செல்வது கிராமப்புறங்களின் அந்த கால வழக்கம். பின்னர் நகர்ப்புறங்களில் போஸ்டர்களையோ சிறு பேனர்களையோ இரண்டு பக்கமும் வைத்துக்கொண்டு சிறிய சக்கரங்களை பொருத்தி தள்ளிக்கொண்டு செல்லும் பாணி வந்தது. தலைக்கு மேல் ஒரு கூண்டு வடிவத்தில் உள்ளே பெட்ரோமாக்ஸ் விளக்கை பொருத்தி கொண்டு ஊர்வலமாக சென்று நோட்டீஸ் கொடுப்பது, மூன்று சக்கர மிதிவண்டியில் போட்டோ கார்டுகளையும் போஸ்டர்களையும் ஒட்டிக்கொண்டு பேண்ட் வாத்தியம் முழங்க ஊர்வலமாக செல்வது என்று பல விளம்பர உத்திகள் நிறைந்த ஒரு காலம் இருந்தது. சந்திரலேகா வெளியான காலத்தில் பேனர் கட் அவுட்டுகள் பிரபலமாயின. முக்கிய நகரங்களில் ஓவியர்கள் கைகளினால் வரைந்த பிரம்மாண்டமான போஸ்டர்களை தயாரித்து தியேட்டர்களிலும் சாலைகளிலும் நிறுவினார்கள். மக்கள் விளம்பரங்களை பார்த்து பிரமித்து நின்ற காலம் அது. சென்னையில் ஓவிய மேதை கே. மாதவன் தொடங்கி Balu brothers, Swami arts, Jaya arts, Artland, மோகன் arts, Jayaram arts, Sai arts, Chandran arts என்று ஏராளமான பேனர் ஓவியர்கள் புகழ்பெற்று திகழ்ந்தனர். சென்னை மவுண்ட் ரோடில் திரைப்படங்களுக்காக இவர்கள் விதவிதமான பாணிகளில் வைத்த விளம்பரங்கள் இன்று நினைவுகளில் சில புகைப்படங்களாக மட்டுமே தங்கியிருக்கின்றன. பிரெஞ்சு இயக்குனர் லூயி மால், புகழ்பெற்ற ஓவிய மேதை MF Hussain என்று சிலரே இவற்றை ஆவணப்படங்களாக பதிவு செய்திருக்கின்றனர். நடிகர் சிவகுமார் மோகன் ஆர்ட்ஸில் பயிற்சி எடுத்த பின்னர்தான் ஓவியக் கல்லூரியில் மாணவனாக சேர்ந்தார். கோவை, சேலம், திருச்சி, மதுரை போன்ற நகரங்களிலும் பேனர் ஓவியங்கள் இருந்தனர். கோவையில் எங்களது சினி ஆர்ட்ஸ் பெரும் புகழ் பெற்றிருந்தது. மவுண்ட் ரோடு போலவே கோவையில் ஜெயில் ரோட்டில் ஒரு காலத்தில் வரிசையாக பிரம்மாண்டமான பேனர்கள் மக்களை கவரும் வண்ணம் வைக்கப்பட்டிருந்தன. திரைப்பட பேனர்களின் கவர்ச்சியே அதன் பிரம்மாண்டத்தில் தான் இருந்தது. தென்னாட்டில் கேரளா தவிர பிற 3 மாநிலங்களிலும் பேனர் கலை என்பது பெரும் வரவேற்பை பெற்றிருந்தது. இதன் வடிவமைப்பில் ஓவியர்கள் பல புதுமைகளை புகுத்தினர். 4 விளிம்புகளுக்கு வெளியே முப்பரிமாண தோற்றத்தில் நீண்டு நிற்கும் உடலின் மேல் பாகங்கள், நீட்டியிருக்கும் துப்பாக்கிகள், மிகைப்படுத்தப்பட்ட வண்ணங்கள், ஜாடையின் துல்லியம், ஜிகினா மினுமினுக்கும் எழுத்து வடிவங்கள், வடிவமைப்பில் புதுமை என்று ஏராளமான கண்ணை கவரும் அம்சங்கள் நிறைந்திருக்கும். பிளைவுட்டினால் செய்யப்பட்ட உயரமான கட்டவுட்டுகள் நடிகர்களின் ரசிகர்களுக்கு கிளர்ச்சியை ஏற்படுத்தின.
அவற்றுக்கு மாலையிட 40-50 அடி உயரங்களுக்கு ஏறி தவறி விழுந்து இறந்து போன கதைகளும் உண்டு. ஒரு பிரபல நடிகருக்கு இன்னொருவரை விட உயரமான கட் அவுட் வைத்தால் ஏற்பட்ட கைகலப்புகளில் பலத்த காயங்களுக்கு உள்ளானவர்களும் உண்டு. இந்த பேனர் கலை தமிழகத்தில் உருவானாலும் அது நாடு முழுக்க பரவி பாகிஸ்தான், இலங்கை என்று அண்டை நாடுகளிலும் பிரபலமாக திகழ்ந்தது. இலங்கையில் புகழ்பெற்ற ஓவியர் மணியம் வரைந்த பிரம்மாண்டமான திரைப்பட விளம்பரங்களை புகைப்படங்களில் நான் கண்டதுண்டு. விமானங்களில் இருந்து திரைப்பட விளம்பர நோட்டீஸ் வீசுவது, திரைப்படத்தின் பெயரை ராட்சத பலூனில் எழுதி பறக்க விடுவது என்று சில உத்திகளும் இருந்தன. மோட்டார் சுந்தரம் பிள்ளை, வாழ்க்கை வாழ்வதற்கே போன்ற திரைப்படங்களுக்கு இந்த பலூன் விளம்பரங்களை பயன்படுத்தியதை பார்த்து மெய்மறந்து நின்ற காலங்கள் நினைவுக்கு வருகின்றன. சில சமயங்களில் கட்டடத்தின் மீதுள்ள பிரம்மாண்டமான விளம்பர பலகைகள் மீது எனாமல் பெயிண்டினால் திரைப்பட விளம்பரங்கள் வரைந்ததுண்டு. சுவரொட்டி விளம்பரங்களும் பத்திரிகை விளம்பரங்களும் திரைப்படங்களுக்கு பெரும் பலன் கொடுத்தவை. அந்த விளம்பர உலகம் இன்னும் பெரிது. இவர்களுக்கு ஸ்டில் புகைப்படக்காரர்கள் படப்பிடிப்பின் போதே எடுக்கும் புகைப்படங்கள் தான் மூலாதாரம். 80களுக்கு முன் பெரும்பாலும் கருப்பு வெள்ளை புகைப்படங்களே பயன்படுத்தப்பட்டன. வண்ண புகைப்படங்கள் பின்னரே வந்தன. அதுவும் வண்ண பிலிம் ரோல்கள் மலிவாக கிடைத்ததும் அது சார்ந்த புகைப்பட லேபுகள் அதிகரித்ததும் தான் காரணம். திரைப்பட போஸ்டர் வடிவமைப்பாளர்களே பத்திரிகைகளுக்கும் சினிமா புத்தக அட்டைகளுக்கும் போஸ்டர்களுக்கும் வடிவமைப்பாளர்களாக இருந்தனர். பேனர் ஓவியர்களான கே. மாதவனும் பாலு பிரதர்ஸும் இதன் ஆரம்ப விற்பன்னர்கள். மாதவன் ஒளி ஊடுருவாத டெம்பரா போஸ்டர் வண்ணங்களை புகைப்படங்களின் மீது அவர் பாணியில் வரைந்து டிசைன்களை வடிவமைத்தால், பாலு பிரதர்ஸ் போன்றவர்களோ ஒளி ஊடுருவக்கூடிய டிரான்ஸ்பரண்ட் நீர் வண்ணங்களை கருப்பு வெள்ளை புகைப்படங்களின் மீது அழகுற பூசி அருமையான டிசைன்களை உருவாக்கினார்கள். பாலு பிரதர்ஸ் நடத்திய கலை மற்றும் பேசும் படம், குண்டூசி இதழ்களில் அட்டைப்படம் திரைப்பட விளம்பரங்கள் தான். பின்னட்டையிலும் பெரும்பாலும் அவையே இடம்பெறும். திரைப்பட போஸ்டர் டிசைன்கள் முன்னொரு காலத்தில் ஓவியர்களாலேயே செய்யப்பட்டு வந்தன. S. M. Pandit, J. B. Singhal, Ramkumar, Bamart, Diwakar, P. M. Gupta, S. Rahman, Mulgaonkar, Akhtar Sheikh என்று இந்தியில் புகழ்பெற்ற ஓவியர்கள் தங்கள் ஓவிய பணியுடன் திரைப்பட போஸ்டர் வடிவமைப்பிலும் ஈடுபட்டு வந்தனர். 50-60களில் போஸ்டர் டிசைன்கள் பெரும்பாலும் கையால் வரையப்பட்டவையாகவே இருந்தன. அதாவது கட் அண்ட் பேஸ்ட் முறையிலேயே புகைப்படங்களின் மீது ஒரு முழு வண்ண ஓவியமாகவே தீட்டினார்கள். இத்தகைய கையால் வரையப்பட்ட போஸ்டர்கள் இன்று அருங்காட்சியகங்களிலும் சேகரிப்பாளர்களிடம் மட்டும்தான் இருக்கின்றன. அவற்றுக்கு சொல்லிக் கொள்ளும்படியான பெரிய விலைகளும் இன்று உண்டு.
கிளர்ச்சியூட்டும் வண்ணங்கள், ஓவியத்திறன், அற்புதமாக எழுதப்பட்ட எழுத்துருக்கள் என்று இவற்றின் பெருமை சொல்லி மாளாது. ஓவியர்கள் திரைப்படத்தின் மூட் மற்றும் கதைப்போக்கை சித்தரிக்கும் வடிவமைப்புடன் திரைப்பட நடிகர்களை உரிய முறையில் வண்ணங்களில் சித்தரித்தனர். பிங்க், மஞ்சள், பச்சை போன்ற அடர் நிறங்களை முகத்தில் சரியான விகிதத்தில் கலந்து தீட்டும் திறன் படைத்தவர்கள் அவர்கள். நாயகனுக்கு என்ன வண்ணம், எதிர்நாயகனுக்கு என்ன வண்ணம் என்று தரம் பார்த்து போஸ்டர்களை உருவாக்கினார்கள். மகாராஷ்டிராவில்தான் முதன் முதல் வண்ண திரைப்பட போஸ்டர் உருவானது என்று சொல்வார்கள். சத்ரபதி சிவாஜி வாழ்க்கையிலிருந்து ஒரு பகுதியாக உருவாக்கப்பட்ட கல்யாண் கஜீனா என்னும் திரைப்படத்தின் போஸ்டர் 1924 உருவாகி 100 ஆண்டுகளை கடந்துவிட்டது. திரைப்படத்தின் இயக்குநரான ஓவியர் பாபுராவ் பெயிண்டர் இந்த போஸ்டரையும் வரைந்தார் என்பது ஒரு செய்தி. 1941 வெளியான பிரபாத் ஸ்டுடியோவின் சந்த் சக்கு திரைப்படத்திற்கு ஓவிய மேதை ராஜா ரவிவர்மாவின் ஓவியம் பயன்படுத்தப்பட்டது. 1957 வெளியான மதர் இந்தியா திரைப்படத்தை நினைத்தாலே நர்கீஸ் ஒரு கலப்பையை தூக்கி கொண்டிருக்கும் போஸ்டர் அனைவரின் நினைவுக்கும் வரும். ரஷ்ய ஓவியத்தை நினைவுபடுத்தும் பாணியில் வரையப்பட்ட இந்த போஸ்டரை உருவாக்கியவர் PM Gupta. இந்தியாவின் பெருமைக்குரிய ஓவியர்களில் ஒருவர் SM Pandit. இன்றும் கன்னியாகுமரி விவேகானந்தர் பாறையில் உள்ள நினைவு மண்டபத்தில் வைக்கப்பட்டிருக்கும் புகழ்பெற்ற விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், சாரதா அம்மையார் ஓவியங்கள் இவர் வரைந்தவைதாம். இவர் திரைப்பட போஸ்டர் ஓவியங்களில் ஈடுபட்டு அற்புதமான பல வண்ண விளம்பர தொகுப்புகளை வழங்கியிருக்கிறார். பாபுராவ் பட்டேல் என்ற பிரபல பத்திரிகையாளர் நடத்திய பிலிம் இந்தியா என்ற இதழின் அட்டையில் இவர் வரைந்த திரைப்பட விளம்பரங்கள் பெரும் பொக்கிஷங்களாக கருதப்படுகின்றன. முகலே ஆசம் இந்தியில் புகழ்பெற்ற திரைப்படங்களில் ஒன்று. முகலாய பின்னணியில் அற்புத ஆடை அலங்காரங்கள், நடிகர்களின் முகங்கள் என்று இதன் போஸ்டர்கள் பெரிதாக பேசப்பட்டன. இந்த படத்தின் போஸ்டர்கள் பல ஓவியர்களால் உருவாக்கப்பட்டன. எஸ் ரஹ்மானும் அக்தர் ஷேக்கும் இவர்களில் முக்கியமானவர்கள். ஹிந்தி பட போஸ்டர் ஓவியர்களில் திவாகர் கர்கரே முக்கியமானவர். ஜே ஜே ஓவியக் கல்லூரியில் முறையாக படித்தவர். அமிதாப் பச்சனின் கோபக்கார இளைஞர் இமேஜுக்கு போஸ்டர்கள் மூலமாக வடிவம் தந்தவர் இவர். தீவார், காலாபத்தர், ஷோலே, கபி கபி போன்ற படங்களின் போஸ்டர்கள் மிக புகழ் பெற்றவை. இதே போல இந்திய ஓவியத்துறையில் உச்ச இடங்களில் இருந்தவர்களான ராம்குமார் சர்மாவும் JP சிங்கலும் தங்கள் தனிபாணியான வண்ணக் கலவைகளில் ஏராளமான திரைப்படங்களுக்கு போஸ்டர்களை உருவாக்கினார்கள். போஸ்டர் டிசைனர்களாக சில புகழ்பெற்ற திரைப்பட இயக்குநர்கள் தங்கள் பிஸியான நேரங்களிலும் பணிபுரிந்திருக்கிறார்கள். சத்யஜித் ராய் தன் முதல் படமான பதேர் பாஞ்சாலி தொடங்கி தன் பெரும்பாலான படங்களின் போஸ்டர்களை அவரே டிசைன் செய்திருக்கிறார். அவருடைய கோட்டு சித்திரங்களைப் போலவே அவர் உருவாக்கிய எழுத்துருக்களும் தனித்தன்மை மிக்கவை.
பதேர் பாஞ்சாலி, தேவி, மகாநகர் போன்ற படங்களின் போஸ்டர்கள் உலக திரைப்பட வரலாற்றில் இன்றும் இடம்பெற்றிருக்கின்றன. மலையாள இயக்குநர்கள் PN மேனனும் அவரது உறவினரான பரதனும் தங்கள் படங்களுக்கு மட்டுமன்றி மற்றவர்கள் படங்களுக்கும் புதுமையான முறையில் போஸ்டர்களை தீட்டியவர்கள். தமிழ்நாட்டில் ஓவியர் பரணி தன் வாழ்க்கையின் பிற்பகுதியில் ஒரு படத்தை இயக்கியிருக்கிறார். படத்தின் பெயர் ஆனந்தராகம். மேலும் பல டிசைனர்கள் சென்னையில் அந்த காலத்தில் பெரும் புகழ் பெற்றிருந்தனர். ஒவ்வொரு விளம்பரத்தையும் பார்ப்பவர்களுக்கு யார் அதை டிசைன் செய்திருப்பார்கள் என்று தெரியும் அளவுக்கு தனித்தன்மை மிக்க பிரபலங்கள் அவர்கள். Nageswara Rao, G H. Rao, Bhaktha, Gobart, Sinisomu, S A. Nair, Bharani, Eswar, Ubaldo, Pandian, Deenadayalan என்று நிறைய டிசைனர்கள் வரைகலை நிபுணர்களாகவே திகழ்ந்தனர். இவர்களில் ஈஸ்வரும் பரணியும் தனித்தன்மை மிக்கவர்களாக திகழ்ந்தனர். வடிவமைப்பு, பிரத்யேக எழுத்துரு, வண்ணம், கருப்பு வெள்ளை கோட்டு சித்திரங்கள் என்று பத்திரிகை விளம்பரங்களிலும் சுவரொட்டிகளிலும் புதுமையை பரப்பி ஏராளமான ரசிகர்களை கொண்டவர்களாக திகழ்ந்தனர். புதுமை பார்வை கொண்ட இயக்குநர்களான ஸ்ரீதர், பாலச்சந்தர், மகேந்திரன், மணிரத்னம் போன்றவர்களின் போஸ்டர்களை நவீன பாணியில் இவர்கள் உருவாக்கினர். இவர்களின் பாணியை பின்பற்றி ஏராளமான ஓவியர்கள் உருவானார்கள். பரணி வறுமையின் நிறம் சிகப்பு படத்தில் ஓவியராகவே நடித்தார். ஆங்கில ஸ்கிரீன் பத்திரிகையும் தினத்தந்தியும் முழு பக்க திரைப்பட விளம்பரங்களை வெளியிட்டு வந்தன. அவற்றில் வந்த கோட்டோவியங்களை பார்த்துதான் என்னை போன்றவர்கள் ஓவிய பயிற்சி எடுத்துக்கொண்டனர். இப்பொழுது ஏராளமான திரையரங்குகள் தரைமட்டமாகிவிட்டன. இணையம் வந்த பின் விளம்பரங்களுக்காக சுவரொட்டிகளை பயன்படுத்துவது குறைந்து போய்விட்டது. போஸ்டர்கள் அச்சடிப்பின் தலைநகராக திகழ்ந்த சிவகாசியும் கூட பொலிவிழந்து வருகிறது. போஸ்டர்கள் கடந்த காலங்களின் ஆவணங்களாக மாறி வருகின்றன. நன்றி, வணக்கம்.